இன்றைய முதல் செய்தியாக தமிழக முதல்வர் தஞ்சை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார் சார். அவர் வருவதற்காக சில நிகழ்ச்சிகள்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்திருக்காங்க. அதில் பூதலூர் அருகே தொண்டராயன்படி அப்படிங்கக்கூடிய ஒரு கிராமம், அதில் ஒரு நூற்றி ஐம்பது பேர்களுக்கு பட்டா வழங்க வேண்டிய நிகழ்ச்சி. அதில் வேண்டப்பட்டவர்கள், ஆளும் கட்சிக்கு அனுசரணையாக உள்ளவர்கள், அவர்களில் நாற்பது பேரை மட்டும் தேர்ந்தெடுத்து அந்த நாற்பது பேருக்கு பட்டா வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. முதல்வரும் பட்டாவை கொடுத்திருக்காரு. அடுத்த நாளே இன்னைக்கு அந்த தொண்டராயன்படி அப்படிங்கக்கூடிய கிராம மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து பூதலூர்ல இருக்கக்கூடிய அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸை முற்றுகையிட்டிருக்காங்க. இந்த மாதிரி நூற்றி ஐம்பது பேர் அப்ளை பண்ணியிருந்தோம், அதில் எங்களுக்கு தான், நாங்கள் தான் வந்து உண்மையானவர்கள், எங்களுக்கு வந்து சேரலை, முறையற்றவர்களுக்கு நாற்பது பேரை தேர்ந்தெடுத்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க, இதுக்கு நீதி வேண்டும் அப்படின்னு இன்னைக்கு வந்து அலுவலகத்தை முற்றுகையிட்டிருக்காங்கன்னு செய்தி எப்படி பார்க்குறீங்க?
தமிழக முதல்வரை அரசு அதிகாரிகள் நினைத்தால் எப்படியும் ஏமாற்றலாம் அப்படின்னு நான் பார்க்கிறேன். சார், ஒரு ஆள் கிரிக்கெட் கப்பை கொண்டு போய் அப்பாட்டையும் பிள்ளைட்டையும் முதல்வர்கிட்டையும் துணை முதல்வர்கிட்டையும் நான் தான் மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் அணியில் உலகத்திலேயே பெரிய ஆள் அப்படின்னு நான் ஜெயிச்சிட்டேன், என் டீம் தான் ஜெயிச்சதுன்னு சொல்கிறேன்.
உலக அணிக்காக போய் விளையாண்டு
அவன் ஒரு கப்பை கொடுக்குறான். அந்த கப்பு முதல்வர்கிட்ட கொடு காமிக்கும் போது வேற கப்பா இருக்கு, துணை முதல்வர்கிட்ட காமிக்கும் போது இன்னொரு கப்பா இருக்கு. அது கூட இவர்களால் வெரிஃபை பண்ண முடியவில்லை என்றால் இவர்கள் என்ன அரசியல்வாதிகள், இவர்கள் என்ன முதல்வர் துணை முதல்வர்? இது கேள்வி. சரி, துணை முதல்வரை எப்படி ஏமாற்றுகிறார்கள், முதல்வரை எப்படி ஏமாற்றுகிறார்கள்? அப்ப நான் அவங்க அவங்களுக்கு என்ன டேஸ்ட் இருக்குன்னு அரசியல்வாதி கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறார். அரசியல்வாதி கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள், அதிகாரிகள் கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். அந்த பகுதியில் உள்ள அரசியல்வாதியும் அதிகாரிகளும் கூட்டி சேர்ந்து கொள்கிறார்கள் முதல்வரை ஏமாத்துறதில். இப்ப தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் அதிகாரிகளா, அந்த பகுதி அரசியல்வாதிகளா? ஏன்னா பெனிஃபிஷியரி இப்போ நூத்தம்பது பேர் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க, நூத்தம்பது பேர் கொடுக்கணும். அந்த நூத்தம்பது பேர் யாரு இல்லாதோ அவங்க இல்லாம ஒரு நாற்பது பேருக்கு கொடுக்கறதா இருந்தால் அந்த பகுதி அரசியல்வாதி இல்லாமல் இது நடக்காது. அந்த அரசியல்வாதி சொல்லை அந்த அதிகாரிகள் கேட்காமல் இது நடக்காது. அப்போ முதல்வருக்கு எதிராக கட்சிக்காரர்களும் அதிகாரிகளும் சேர்ந்து சதி செய்கிறார்கள் அப்படின்னா இதை நான் சொல்லாம சொல்லக்கூடாது. இது ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கம், இல்ல முதல்வரே நான் வாரேன்பா, ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுப்பா, என்னத்தையோ பண்ணு, யாருக்காவது கொடு, நான் வரணும், போட்டோ ஷூட் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தா அதுவும் அதை விட மோசமான முதல்வர் உலகத்திலே இருக்க முடியாது. ஆனா என்ன நம்பப்படுகிறது, இவர் போட்டோ ஷூட் முதல்வர்.
நான் வந்தால் ஒரு ஃபோட்டோ ஷூட் இருக்கணும். அப்போ என்ன நினைக்கிறான் அங்கே இருக்கிற அதிகாரி அரசியல், முதல்வர் வராருப்பா, வந்துட்டு போகிற வரைக்கும் ஏதாவது ஒரு ட்ராமா போடுவோம்ப்பா, இதுதான் நடக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போது இந்த திமுக கட்சி நாலு வருஷமா நாலரை வருஷமா பண்ணிட்டு இருக்கதெல்லாம் drama, photo shoot, photo shoot. இதைத்தானே நாம திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கோம். இதே குற்றச்சாட்டை தானே சார் நாம சொல்றோம், போட்டோ ஷூட் முதல்வர். இன்னைக்கு அங்க பட்டா கிடைக்காதவர்களெல்லாம் உடனே முற்றுகையிடுகிறார்கள் அலுவலகத்துல. நாங்க தான் உண்மையான பெனிஃபிஷியரி, எங்களுக்கு கிடைக்கவில்லை என்கிறார்கள். உடனே அவங்ககிட்ட அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்துகிறது. அப்படின்னா என்ன தர்மம்? இதுக்கு முன்னால் அப்ப அதிகாரிக்கு தெரியாதா? இல்லை இவங்க வர மாட்டாங்கன்னு நினைச்சாங்களா? அப்போ உண்மையிலேயே நடந்தது நாடகம். இந்த நாடகத்துக்கு அங்கீகாரம் என்பது மாவட்ட நிர்வாகம், மாநில நிர்வாகம், தலைமைச் செயலகம் எல்லாம் கொடுத்தா நடந்திருக்குங்கிறது என்னுடைய அனுமானம். ஆகையினால கீழேந்து மேலே வரைக்கும் நாடகம் நாடகம், அதுதான் திராவிட மாடல் அரசு.